இராமநாதபுரம் மாவட்டம் ஆர்.எஸ்.மங்கலம் அருகே இளம்பெண் அளித்த பாலியல் புகாரின் பேரில் போக்சோ சட்டத்தின் கீழ் 3 பேர் மீது மகளிர் போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். அந்த பெண் கடந்த ஆண்டு மைனர் பெண்ணாக இருந்தபோது கூட்டு பாலியல் பலாத்காரம் செய்து ஆபாச வீடியோ எடுத்து மிரட்டியதாக அந்த பகுதியைச் சேர்ந்த சந்துரு மற்றும் அவருடைய நண்பர்கள் மீது அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். அதன் அடிப்படையில் 3 பேர் மீது போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்த போலீசார் சம்பவத்தில் தொடர்புடைய சந்துரு அவருடைய நண்பர் தனுஷ் ஆகிய இருவரையும் கைது செய்து சிறையில் அடைத்தனர். தலைமறைவாக உள்ள 17 வயது சிறுவனையும் அவர்கள் வலைவீசி தேடி வருகின்றனர். புதுக்கோட்டை மாவட்டம் கீரனூர் அருகே 4 வயது சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்த வழக்கில் 66 வயது முதியவருக்கு 20 ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து மகளிர் நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. வாலமங்கலத்தைச் சேர்ந்த அந்த சிறுமியை மாரிமுத்து என்பவர் பாலியல் வன்கொடுமை செய்ததாக சிறுமியின் தாயார் கீரனூர் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். இந்த வழக்கை விசாரித்து வந்த புதுக்கோட்டை மகளிர் நீதிமன்றம் மாரிமுத்துவிற்கு போக்சோ சட்டத்தின் கீழ் 20 ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து தீர்ப்பளித்தது. பாதிக்கப்பட்ட சிறுமிக்கு 5 லட்சம் ரூபாய் அரசு தரப்பில் இழப்பீடு வழங்க வேண்டும் என்றும் நீதிமன்றம் உத்தரவிட்டது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.